எல்லாருக்கும் வணக்கங்க. எங்களோட குட்டி வீட்டுடைய hometour தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து hometour video கேட்டிருந்தீங்க.
ஃபோட்டோஸ்
இது வந்து கொஞ்ச நாள் முன்னாடியே நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டேன். ஆனால் வந்து அப்லோட் பண்ண முடியல.
பேசாமல் இருந்தால்
மேலே வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, கீழே ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் வந்து இந்த வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் பண்ணோம். அதை வந்து தனி வீடியோவாக போடுறேன். இப்போது வாங்க என்னோடய hometour பார்க்கலாம்.
முருகன்
ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகும்போதே கேட்டுக்கு ரெண்டு சைடும் வந்து ஒரு சைடு வந்து விநாயகர் வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஓம் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். இது வந்து ரெண்டுமே வந்து கீர்த்தி தான் வந்து ட்ரா பண்ணது.
ஃபோட்டோ கிட்ட போய்
எல்லோ மற்றும் ரெட்டு வச்சு சூப்பராக வந்து பெயிண்ட் பண்ணியிருந்தா.
பாப்பா
நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே கேட்டில் என்ட்ரானோடனேயுமே போர்ட்டிக்கோவில் ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கும்.
இல்லை மேலே போனால் ரெண்டு ரூம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு உள்ளே பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் மேலே பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு அவுட்ரு பாத்ரூம் வந்து இந்த இடத்துல இருக்குது. கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஸ்டெப்ஸில் ரெண்டு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். இது வந்து மஸ்கிட்டோ நெட்டுக்காக இந்த கதவு வந்து நாங்கள் போட்டிருக்கோம். உள்ளே வந்ததையும் வந்து ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். அப்புறம் சோஃபா வந்து எல் சைஸில் வந்து ஒரு சோஃபா வந்து போட்டிருக்கோங்க. கார்னர் சோஃபா வந்து போட்டிருக்கோம். சோஃபாவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த குதிரை இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸு, அப்புறம் குட்டி குட்டி பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது. அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் இருக்கிற மாதிரி ஃப்ரேம்ஸ், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த சோஃபாவுக்கு நம்ம கதவுலேருந்து பார்க்கும்போது, கதவுலேருந்து நேர் ஆப்போசிட்டில் பார்க்கும்போது ஒரு பெரிய வந்து கண்ணாடி வந்து மாட்டியிருக்கேன். இது வந்து ரொம்ப இந்த மாதிரி கதவுக்கு நேருக்கு நேர் இந்த மாதிரி கண்ணாடி மாட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா உள்ளே வரும்போது அந்த நம்ம நம்ம பிம்பத்தில் முழிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லது, எந்த ஒரு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வராது அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு பெரிய கண்ணாடி வந்து மாட்டியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கார்னர் செல்ஃப்ஸ் வந்து ரெண்டு வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து சும்மா வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வைஸ் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து குட்டி சைக்கிள், இந்த மாதிரி குட்டி ஸ்டீல் சைக்கிள் வந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சரி குட்டீஸ்க்காக ஒட்டியிருக்கேன். மேலே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து இருக்குங்க. அப்புறம் இந்த கர்டன்ஸ் வந்து இந்த சோஃபாவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி டார்க் மெரூன் அப்புறம் வந்து இந்த லைட்டு மெரூன் கலந்த மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் மேலே ஃபோட்டோஸ், அது வந்து ஃபேமிலி ஃபோட்டோஸ் வந்து இருக்குது.
அப்புறம் இந்த மயில் ஸ்டிக்கர் இது வந்து ரொம்ப நாளாக வந்து நம்ம வீட்டில் இருக்குது. ரொம்பவே இந்த இடம் வந்து எனக்கு பிடிச்சமான ஒன்று. நிறைய பேர் கூட சொல்லுவாங்க எதுக்கு வந்து வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒட்டி வைக்கிறீங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு என்னமோ வீடு ஃபுல்லாக ஃபோட்டோஸ் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸு இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுங்க. அதனால இங்கே வந்து இந்த கலர்ஃபுல்லான மயில் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே வந்து டிவி யூனிட் இருக்குது. பக்கத்துலேயே இது ஒரு டீப்பாய் வந்து உட்டன் டீப்பாய் வந்து போட்டிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா சைக்கிள் ஷேப்பில் தான் வந்து இருக்கும். அப்புறம் இது மேலே ஒரு குட்டியாக வந்து ஒரு பாட்டில் மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த பார்சல்ஸ் வந்து கொஞ்சம் வந்து அன்பாக்சிங் பண்ண வேண்டியது இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் அன்பாக்சிங் காமிக்கிறேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு செராமிக்கு செராமிக் வா ஃப்ளவர் வாஸில் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம தோட்டத்தில் கிடச்ச மயில் இறகு. தோட்டத்தில் நிறைய மயில் இருக்குங்க. அது வந்து அந்த மயிலிருந்து விழுந்த மயில் இறகு வந்து எடுத்துகிட்டு கலெக்ட் பண்ணி வச்சு இதில் வந்து ஃப்ளவர் வேஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இதே மாதிரி ரெண்டு பக்கமுமே வந்து ரெண்டு ஃப்ளவர் வேஸ் வந்து அதில் வந்து மயில் இறகு வந்து போட்டு வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த யானை, இந்த யானை பற்றி உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் வந்து நாங்கள் மதுக்கரை பக்கத்தில் போயிட்டு வரும்போது வந்து வாங்கணும்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். அந்த குட்டி மண் யானை தாங்க இது. மண்ணுன்னு சொல்ல முடியாது, ஒயிட் சிமெண்ட்டில் செஞ்ச யானை. பட் பார்க்கறதுக்கு லுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் ரெண்டு சைடும் வந்து ரெண்டு யானை வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே ஒரு மணி பிளான்ட்டு, இது வந்து ஒய்ஃபை இதுங்க, அது சொல்ல வேண்டாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து டா டாய்ஸு, ரொம்ப சென்டரில் புத்தர் இருக்கார். அப்புறம் வந்து இடையில பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்த குட்டி குட்டி டாய்ஸு. நான் வந்து இந்த மாதிரி இதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸு அப்படிலாம் வாங்க மாட்டேன். என் குட்டீஸ்க்கு வாங்கின டாய்ஸு, அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொருள் பிடிச்சதுன்னா அதை அப்படியே வச்சுருவேன். இதுக்காக ரொம்ப விலை போட்டு நாம் வந்து ஷோகேஸில் வைக்கிற மாதிரி ரொம்ப விலை போட்டு பொருளெல்லாம் வந்து எதுவும் இல்லை. எல்லாமே வந்து என் குட்டீஸுடைய டாய்ஸ் தான். அதை வந்து அப்படியே வந்து வச்சுருக்கேங்க. இந்த மெயினாக வந்து இந்த உட்டன் டாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதை வந்து வச்சுருக்கேன். கீழே இருந்தால் என் பையன் வந்து உடச்சிருவான். அப்புறம் டிவி, இந்த இவ்வளோதான் வந்து டிவி யூனிட்டு. இங்கே வந்து கீழே வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஃபைல்ஸு, அதில் அதது திங்ஸை வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி இதில் மெடிசன்ஸு இந்த மாதிரி இருக்கிற திங்ஸு இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. ஹாலில் இவ்வளோ தான் இருக்குது திங்ஸு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஹாலில் ஹாலில் உள்ளே போகிற மாதிரி ஒரு பெட்ரூம், சின்ன பெட்ரூம் வந்து இருக்குது. இது குட்டி பெட்ரூமு, இது குட்டி பெட்ரூமுங்க.
இது ஒரு குயின் சைஸ் வந்து பெட் போட்டிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா என் பையனுடைய டாய்ஸு, அப்புறம் வந்து தலகாணி இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பின்னாடி இருக்கிற கேப்பில் வந்து பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து ஒரு ஸ்டீல் பீரோ வந்து இருக்குங்க. த்ரீ டோர் ஸ்டீல் பீரோ வந்து வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா சேர்ஸு, யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா அப்போ மட்டும் இது வெளியே எடுத்துக்குவோம். மற்ற நேரம் வந்து இது இந்த ரூம்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் ஒரு ஃபேனு, இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபேன் இது தேவைப்படுறப்ப சம்மர் சீசனில் மட்டும் இது எடுத்துக்குவோங்க. அப்புறம் இது எங்கள் அத்தையுடைய மெடிசன்ஸு, அப்புறம் மற்ற வீட்டில் இருக்கிற எல்லாத்துடைய மெடிசன்ஸு, ஜென்ரல் மெடிசன்ஸு எல்லாமே வந்து இந்த ரேக்கில் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா பீகாக் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். இங்கே வந்து ஒரு ஹார்ட்டின் ஸ்டிக்கர். இந்த ஸ்டி இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுறதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வாங்கின லிங்க்கு அன்பாக்சிங் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு வந்து அப்லோட் பண்ணுறேங்க. இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்து வாங்கி கொஞ்ச நாள் ஆச்சு. சரி இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அன்பாக்சிங் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போடாமல் வச்சுருந்தேன். இதெல்லாமே வந்து நான் போடுறேன். அப்புறம் இங்கே வந்து பாத்ரூம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேங்கர், இதில் வந்து ஷர்ட்டு இந்த மாதிரிலாம் ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அயனிங் டேபிள் வந்து வச்சுருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து இருக்குங்க இந்த அயனிங் டேபிள். இந்த அயனிங் டேபிளுடைய லிங்க் வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கிறதுனால எங்கே வேணாலும் நம்ம நகர்த்தி வச்சுக்கலாம். ரொம்ப வந்து இடம் அடைச்சிக்காதுங்க. அதனால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னு சொல்லலாங்க. இந்த இந்த பெட்ரூமில் அவ்வளோதாங்க. அப்புறம் ஹாலில் தான் இந்த பூஜா கபோர்டு வந்து இருக்குது. கொஞ்சம் உள்ள தள்ளின மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து பூஜை இதெல்லாம் இருக்குது. இது வந்து பூஜை ரூம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நீ டெய்லியும் பார்த்துட்டும் இருக்கீங்க. அதனால் இங்கே வந்து பூஜை ரூம் இருக்குங்க. பார்த்திங்கன்னா சாவி மாட்டுற ஹேங்கர்ஸ் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கேன். வந்து சாவி மாட்டுற ஹேங்கர்ஸ் வந்து இருக்குது. அப்புறம் வாட்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே ஒரு மணி பிளான்ட் இருக்குங்க. இந்த கதவுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கிரில்ல வந்து இந்த மணி பிளான்ட்டை வந்து ஏற்றி விட்டுருக்கேன். இவ்வளோதான் ஹாலு, டைனிங்கு. சாரி, இப்போது ஹாலிலேருந்து நம்ம அப்படியே வந்து போனோம்னா டைனிங் ஹாலுங்க. உள்ளே என்ட்ரு ஆன உடனேயுமே இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜு. அப்புறம் இங்கே வந்து இந்த மாதிரி ரெண்டு கூடையில் வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய நாய்க்குட்டிகள் இருக்குது. அதுக்கு போடுறதுக்கான பிஸ்கட்ஸ் வந்து வாங்கி இங்கே வச்சுருக்கேன்.
வெங்காய கூடை பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன டஸ்ட்பின் வச்சுருக்கேன். காய்கறி குப்பையெல்லாம் வந்து தனியாக இங்கே ஸ்டோர் பண்ணுறக்காக. ஏன்னா நாங்கள் டைனிங் டேபிளில் உட்காந்து தான் மேக்ஸிமம் காய்கறி கட் பண்ணுவோம். ஸோ அந்த உடைய குப்பையெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறக்காக இங்கே ஒரு டஸ்ட்பின் வந்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு சின்ன கா கிராக்கரி யூனிட் மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா காஃபி மக்ஸு இந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸு, பிளேட்ஸு, ரொம்ப ஐட்டம்ஸ் இருக்காதுங்க, ஒரு அளவுக்கு தான் இருக்கும். இருக்கிற செராமிக் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கீழேயும் அப்படி தான் எக்ஸ்ட்ராஸ் இருக்கிற செராமிக் ஐட்டம்ஸ் வந்து கீழே இருக்கிற ஒரு ட்ரேயில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை வந்து அதிகமாக ஓப்பன் பண்ண மாட்டோம், ஏன்னா டைனிங் டேபிளை நகர்த்தி விட்டுட்டு தான் அதை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நாம் வளகாப்புக்கு, கீர்த்தியுடைய வளகாப்புக்கு வச்ச அந்த கூடையை வந்து அந்த கூடையில் இருக்கிற விநாயகரோட வந்து அப்படியே வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் ரெண்டு பாட்டிலில் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் இது வந்து போட்டிருக்கேன். இந்த பாட்டில் எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணது வந்து கீர்த்தி தாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருந்து இப்போ டெலிவரி ஆனதுனால இந்த மாதிரி பெயிண்டிங்கெல்லாம் பண்ண முடியறதில்ல. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க பண்ண பெயிண்டிங்ஸ் தான், அந்த பாட்டில் பெயிண்டிங் தான் வந்து அவங்களோட தான். இங்கே வந்து டைனிங் டேபிளில் வந்து சாப்பாடு எல்லாமே செஞ்சு இங்கே எடுத்து வச்சுட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாக்ஸு, இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பாக்ஸில். அப்புறம் இதில் வந்து நட்ஸ் எல்லாம் இருக்குது. நட்ஸு இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு இது எல்லாமே வந்து இந்த நான் இந்த ட்ரேயில் வந்து இங்கே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பக்கத்துலேயே வந்து கத்தியெல்லாம் வைக்கிற ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த ரோலிங் இந்த ஒரு ஆர்கனைசரில் பார்த்திங்கன்னா நெய், அப்புறம் பீனட் பட்ரு, அப்புறம் டூத் பிக்கு, அப்புறம் ஸ்பூன்ஸு, பெரிய பெரிய ஸ்பூன்ஸ் தேவையானது வச்சுருக்கேன். அப்புறம் இட்லி பொடி, அப்புறம் பெப்பர், உப்பு, இதெல்லாம் தான் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். டைனிங் டேபிளில் இவ்வளோ தான் இருக்குது. டைனிங் டேபிள் வந்து கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக இது வந்து ஒரு கிரே கலர் மாதிரி ஒரு இது வந்து வச்சுருக்கேங்க. அதனால் இது ஓப்பன் பண்ணியே வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இங்கே அதுக்கு மேலே வந்து ஒரு கண்ணாடி. இங்கே வந்து வந்து brush, hand wash, face wash இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஒரு இதில் ட்ரே மாதிரி போட்டு. இங்கே வந்து இவ்வளோ தான். இங்கே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற சிலிண்டர் வந்து இந்த மாதிரி ரோலிங் இதை போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற சிலிண்டர் வந்து இங்கே வச்சுருக்கேங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் வந்து இங்கே வந்து ஒட்டியிருக்கேன். டைனிங் டேபிளில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சுங்க, அதனால் இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். அப்புறம் வந்து இங்கே விநாயகர் கிச்சனுக்கு என்ட்ரு ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வந்து ஒட்டியிருக்கேங்க. ஒரு விநாயகர் பெயிண்டிங் வந்து ஒட்டியிருக்கேன்.
இது கிச்சன் வந்து கிச்சன் டூர் வந்து தனி கிச்சன் டூர் வந்து தனி வீடியோவாக நான் வந்து போடுறேங்க. இதுதான் நம்ம கிச்சன். அப்புறம் டைனிங் டேபிளில் இன்னொரு ஸ்டிக்கர் வந்து இங்கே ஒரு பீகாக் ஸ்டிக்கர். எனக்கு பீகாக்கு முருகர் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கிறதுனால நிறையா பீகாக் ஸ்டிக்கர் வந்து நான் வீட்டில் வந்து ஒட்டியிருப்பேன். பீகாக் ஸ்டிக்கர், பீகாக் ஃபெதர்ஸ் அது மாதிரி நிறையா வச்சுருப்பேன். இங்கே வந்து இந்த பீகாக் ஸ்டிக்கர் வந்து இந்த டைனிங் டேபிள் வந்து ஒட்டியிருக்கேங்க. இவ்வளோதான் நம்ம டைனிங்கு, கிச்சனு இதெல்லாமே பார்த்தாச்சு. இப்போது மேலே இருக்கிற ரூமை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண ஃபோட்டோ வந்து பெருசாக வந்து ஃப்ரேம் பண்ணி வந்து மாட்டியிருக்கேன். இப்போது மேலே போகலாங்க. வந்துட்டு போகிற விட எடு அவனையும் சேர்த்துடு சாமி. இவ வந்து எங்கள் வீட்டு விக்கி, ரொம்ப வாள். ஏறி வந்ததையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட் வந்து போட்டிருக்கோங்க. வந்ததையும் கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேங்க. ரோஸு இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். இதுதான் நம்ம வீட்டுடைய கீழே வியூ. நல்லா வந்து க்ரீனிஷாக இருக்கும் வீட்டை சுற்றியும். வீட்டு முன்னாடியும் வச்சுருக்கேன் மரம், சைடும் வந்து வச்சுருக்கேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் ரோஸு, இது வந்து கற்பூரவள்ளி, இங்கே எல்லாமே வந்து ரோஸு. இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேங்க. இங்கெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா water tank, solar solar water heater எல்லாம் இருக்கிற ஏரியா வந்து இங்கே இருக்குது. இதுக்கு மேலே போனோன்னா இருக்குது. அங்கே இங்கே வந்து ஒரு மட கட்டல் வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி கட்டல் இது வேணும்னா வந்து மடக்கி வச்சுக்கலாம். இந்த கட்டல் வந்து நாங்கள் சம்மர் அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடியில் போட்டு படு உட்காந்துருப்போம். அதுக்காக இங்கே வந்து டஸ்ட்பின் வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் இங்கே வந்து துவைக்கிற கல் வந்து இருக்குது. இப்போ நம்ம வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருக்குது. இது இந்த பக்கம் நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற கிச்சன்கிட்ட இருக்கிற முருங்கை மரம், வாழை மரம் எல்லாம் நிறைய வீட்டை சுற்றி நிறைய மே ஃப்ளவர்ஸ் தான் வந்து நிறையா இருக்கும். இதுதான் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற மேலேருந்து பார்த்தா தெரிகிற ஓவரால் வியூ.
இந்த ரூமுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு ஸ்டடி ரூம் மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு ரூம் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து வச்சுருக்கேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து வந்து வச்சுருக்கேங்க. மேலே கொஞ்சம் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, அப்புறம் வந்து ஃப்ளவர் வாஷு. இதுவும் கீர்த்தி வந்து பெயிண்ட் பண்ண வா பாட்டில் பெயிண்டிங் தாங்க. அதில் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வாஷ் இந்த டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழைய சோஃபா, ஒரு ஒன் சீட்டர் சோஃபா வந்து போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து ஸ்டடி டேபிள், என் பொண்ணும் பையனும் படிக்கிறதுக்கான ஸ்டடி டேபிள். கீழேயே அவங்க புக்ஸு இது எல்லாமே வந்து புக்ஸு, லேப்டாப்ஸ் இது எல்லாமே அவங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே கீழே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு சேரு. அப்புறம் இந்த கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். குட்டீஸ் கொடுக்கான ட்ரெஸ்க்கான கபோர்ட்ஸுங்க. அவங்க ஸ்கூல் எசென்சியல்ஸு அப்புறம் எல்லாமே வைக்கிறதுக்கான ஒரு கபோர்டு வந்து புதுசாக வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். இது எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் அப்படியே வந்தோம்னா இங்கே வந்து மயூரப்பிரியன் முருகர் ஃபோட்டோ வந்து இங்கே வச்சுருக்கேங்க. இதுக்கு ரெண்டு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் வா ஃப்ளவர் வேஸ் வந்து வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பீகாக் ஃபெதர்ஸ் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே ஒரு கற்பக விநாயகர் வந்து இருக்கார். அப்புறம் விளக்கு, பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்கேங்க. இங்கே ஒரு டீப்பாய் போட்டு அதில் வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு, அப்புறம் வந்து சாம்பிராணி ஸ்டாண்டு, இந்த மாதிரிலாம் வந்து அப்புறம் சாம் பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரூம் கட்டினோன்னையும் மயூரப்பிரியரை வந்து வாங்கி வச்சோங்க. ரொம்ப நாள் கனவு எனக்கு வந்து இவரை வந்து வைக்கணுன்ட்டு. அப்புறம் அயன் பண்ணுற ட்ரெஸ் எல்லாம் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து வாஷிங் மிஷினு வாஷிங் மிஷின் வச்சுருக்கேங்க. மேலேயே வந்து வாட்டர் ஃபில்டர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபைபரில் ஒரு ரேக் மாதிரி வச்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்டு, பவுட்ரஸ்ஸு, அந்த மாதிரி லி க்ளீனிங் லிக்விட்ஸு இது எல்லாமே வந்து இங்கே வந்து வச்சுருக்கேங்க. இங்கே வந்து ஒரு பேஸ்கெட் இருக்குது, லாண்ட்ரி பேஸ்கெட் வந்து இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற ஆயில்ஸ் எல்லாம் வந்து இந்த சந்தில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து ஒரு குட்டி வாஷ் பேஷன் இருக்குங்க. ஹேண்ட் வாஷ் வச்சுருக்கேன். இங்கே ஒரு குட்டி கிளாஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ப ரொம்ப நாள் ஆனதுனால இதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் இது இப்படியே விட்டுட்டோம். இங்கே ஒன்று இருக்குது. இங்கே வந்து மொபைல் சார்ஜ் போட்டு இங்கே வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் வந்து இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து ரெண்டு சேரு. இது நம்ம வெளியில் நாங்கள் ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு வந்து மாடியில் வெளியில் உட்காந்துருப்போம். அதுக்காக ரெண்டு சேர் வந்து இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு டிவி வந்து இருக்குங்க மேலே. இது வந்து கலர் ட்ராயர்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரிஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே என் பொண்ணும் பையனும் வந்து ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இது ஃபுல்லாகவே இருக்குங்க. இங்கே ஒரு மே இங்கே ஒரு இன்டோர் பிளான்ட் வந்து வச்சுருக்கேங்க. இந்த ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு க ஜன்னல் இருக்குது. இதாக இங்கே ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒரு ஜன்னல் இருக்குது. பண்ணி வச்சுட்டா ரொம்ப காத்தோட்டமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ஷீட் தான். இது வந்து கூலிங் ஷீட்டு. கூலிங் ஷீட்டில் வந்து நாங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா சீலிங் வந்து போட்டிருக்கோங்க. இப்போ பெட்ரூம்குள்ளே போகலாங்க. ரெண்டு காட் போட்டிருக்கோங்க. எங்கள் நாலு பேர்த்துக்கு இந்த பெரிய காட் ரெண்டு போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து ரெண்டு காட் போட்டுட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃப் இருக்குது. இதில் வந்து என் பையனுடைய டாய்ஸ் வச்சுருக்கான். அப்புறம் வந்து நெபுலைசர் வைக்கிற மிஷினு, அப்புறம் வந்து இந்த மாதிரி மெடிசன்ஸு, குட்டீஸ்க்கு தேவையான மெடிசன்ஸு, அப்புறம் வந்து மற்ற எசென்சியல்ஸ் எல்லாமே எங்களுக்கு தேவையான மெடிசன்ஸு, அப்புறம் வந்து நிறைய இந்த கார்ட்ஸு, இந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இது வந்து ஸ்லைடிங் டோரு. ஸோ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலகாணி எக்ஸ்ட்ரா இருக்கிற தலகாணி பெட்ஷீட்டெல்லாம் வந்து அங்கே வச்சுருக்கேன். நைட் தேவைப்படுறப்போ எடுத்து போத்திட்டு திருப்பி வந்து தலகா பெட்ஷீட்டெல்லாம் வந்து அங்கேயே மடித்து வச்சுருவோம். இந்த மாதிரி ரெண்டு கார்ட் போட்டிருக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து மாட்டி வச்சுருக்கோம். என் குட்டீஸுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து மாட்டி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் இந்த ரூமும் வந்து அட்டாச் பாத்ரூமோட தாங்க இந்த ரூமும் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோ. இது வந்து ரஃப்யூஸ் போடுற ட்ரெஸ்ஸஸ் மட்டுமே இந்த ஸ்டீல் பீரோவில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே ரெண்டு க வார்ட்ரோப் இருக்குது. இதில் வந்து ரெண்டில் என்னோடது தம்பிதும், அப்புறம் வந்து இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுதும் அவங்க அப்பாவுதும் அப்படிங்கிற நாலு பேர்த்துதும் வந்து இது ஃபுல்லாக வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். மேலே கொஞ்சம் லாஃப்ட் இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இதே மாதிரி தான் கீழ் ரூம்லேயும் லாஃப்ட்டு, கிச்சன் எல்லாத்துலேயுமே வந்து லாஃப்ட் இருக்குது. அப்புறம் இந்த ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒனில் ரெண்டு ஸ்டிக்கர் வந்து வாங்கினேன்.
இது பெட்ரூமுக்கு இந்த மாதிரி ஹார்டின் வேணும். கீழ் பெட்ரூம்லேயும் ஹார்டின் மாதிரி ஒட்டியிருப்பேன், இந்த பெட்ரூம்லேயும் அதே மாதிரி ஒட்டியிருக்கேங்க. அது பார்த்திங்கன்னா டெடி, இது வந்து என் குட் பையனும் பொண்ணும் இருக்கிற மாதிரி ரெண்டு டெடி இருக்கிற மாதிரி வாங்கி அவ அந்த இடத்துல அவங்க படுக்கிற பெட்டு கடை இடத்துல ஒட்டி விட்டுருக்கோம். ஓவரால் ரூம் வந்து இவ்வளோ தான். பெட்டு வந்து ரெண்டு போட்டதுனாலே ரூம் வந்து கொஞ்சம் அடைச்ச மாதிரி இருக்கும், பெருசாக ஒரு ஸ்பேசியஸான இடம் இருக்காது. இப்போ அந்த வெளியில் இருக்கிற ரூம் தான் நாங்கள் ட்ரெஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து ஸ்டடீஸ், குட்டீஸ் படிக்கிறது எல்லாமே வந்து இந்த வெளியில் இருக்கிற ரூமில் தாங்க. எங்கள் சிம்பிள் வீட்டுடைய hometour இதுதாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி சின்ன சின்ன திங்ஸ் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டி இதே மாதிரி எனக்கு எப்பவுமே தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டு வாங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றிகள். Thanks for வாட்சிங்.